ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா ராமாயணம். ராமாயணம் ஏன் உருவாச்சு, ப்ளஸ் வந்து அதில் ராவணன் யார், ராமன் யார் அப்படின்றத பற்றி பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பேச போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராவணனை பற்றியே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ராவணன் மாதிரி ஒரு மிகப்பெரிய அரசனை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இன்றைக்கும் நிறைய பேர் ராமனை விட ராவணன் தான் ராவணன் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அந்த கருத்துக்கு கிட்டத்தட்ட உடன்படுறேன். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த அளவுக்கு ஒரு படி ராமனை விட ராவணன் சிறந்தவன் அப்படின்னே சொல்கிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராமாயணம் உருவாகிறதுக்கு கோர் அஜெண்டாவாக என்னென்ன இருந்தது அப்படின்றத பற்றி சொல்லிடலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கைகேயி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தன்னோட மகன் பரதன் தான் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஸோ that அவங்க வந்து இதுக்கு தடையாக இருக்கிற ராமனை காட்டுக்கு அனுப்பணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்க பண்ண ஃபஸ்ட்டு தப்பு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, எந்த விதமான ஒரு யோசனையுமே இல்லாமல், ஒரு ஆராய்ச்சியுமே இல்லாமல் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு, அதாவது கையை சொன்னதை கேட்டுக்கிட்டு தசரதன் ராமனை காட்டுக்கு அனுப்புனார்ல, அவர் ஒரு தப்பு பண்ணார். மூணாவதாக பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன் அவ்வளோ சொல்லியும் அந்த கோட்டை தாண்டி போன சீதையோட தப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீதையை கடத்துகிறப்ப ஜடாயு தடுக்க வந்தபோது அவங்க அந்த இறகை வெட்டிட்டு கடத்திட்டு போன ராவணன் பண்ண ஒரே ஒரு தப்பு அது. இந்த மாதிரி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆயிரமே இருந்தாலும் போர் மரபு, நீதி, நியாயம் நீங்கள் எதை சொன்னாலும் சரிதான், வாலியை மறைஞ்சு நின்று கொன்ன ராமன் செஞ்சது மிகப்பெரிய தப்பு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராவணனோட தம்பி விபீஷணன் வந்து ஆயிரமே இருந்தாலும் அண்ணன் பக்கம் தான் நின்றுக்கணும். அவர் வந்து ராமன் பக்கம் நீதி இருக்குதா சொல்லி ராமன் பக்கம் கடைசியாக போய் அவரோட படைகளோட சேர்ந்தது அவர் பண்ண தப்பு. இந்த மாதிரி ராமாயணத்தில் எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க. அதெல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா ராமன் போரில் ஜெயிச்சுட்டு சீதையை கூட்டு வந்து சந்தேகப்பட்டு தீக்குழியில் இறக்குனது ராமன் பண்ண மிகப்பெரிய தப்பு. இந்த மாதிரி இவ்வளோ பேர் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க. நான் வந்து ராவணன் பக்கம் இதில் எதில் நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன் பண்ண தப்பை பார்ப்போம். லக்ஷ்மணன் வந்து சூர்பனகையோட மூக்கா அறுத்துறாப்புல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராமன் ரொம்ப அழகாக இருக்காப்புல, ஸோ இவர் அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராவணனோட தங்கச்சியான சூர்பனகை ராமன் மேலே ஆசைப்பட்டு அவரை நெருங்கும் போது அதை தடுக்கிற நோக்கமாக வந்து லக்ஷ்மணன் வந்து எவ்வளோ சொல்லி பார்த்து கேட்கல அப்படின்றதுனால சூர்பனகையோட மூக்கை அறுத்துறாப்புல தான் வச்சிருந்த வாளால். ஸோ இதுதான் வந்து கோர் அஜெண்டா ராமாயணம் உருவாது காரணம். ஸோ that தங்கை போயிட்டு ராமனை பற்றியும் நடந்த நிகழ்வை பற்றியும் ராவணன்ட்ட சொல்லும்போது தங்கை அந்த மாதிரி செஞ்சிட்டாங்களேன்னு கோவப்பட்டு சீதையை களவாட வந்த ராமன், மன்னிக்கணும், சீதையை களவாட வந்த ராவணன் த ஒருத்தவங்களை ஒருத்தவரை வந்து மானாக மாற்றி அந்த மானை சீதையை கவர்ற மாதிரி நடக்க வச்சு அங்கேருந்து சீதையை கடத்தி அசோகவனத்தில் கொண்டு வந்து சிறை வச்சிடுறாரு. ஸோ இதான் வந்து கிட்டத்தட்ட ராமாயணத்தோட கதை. இதில் வந்து ராவணன் எப்படி சிறந்தவன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ராவணன் வந்து எதுக்குமே பயப்படாத ஆள், ரொம்ப துணிஞ்சவன் அப்படின்னே சொல்லலாம்.
இன்னும் சொல்லப்போனால் அவரோட ஆட்சி காலத்தை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இராவணன் ஆட்சி செஞ்ச இலங்கை மக்களுக்கு இன்பம்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவா. அந்த ஒரு வரி வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன இன்பம்னான்னு தெரியாதுன்னா, அதாவது என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் துன்பம் இந்த மாதிரிலாம் தெரிஞ்சாதானே சந்தோஷம்னா என்னன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி சான்ஸே அந்த மக்களுக்கு அவர் கொடுக்கல. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்தாரு. அந்த மக்களுக்கு இன்பம்னா என்னன்னே தெரியாது, துன்பத்தை கேள்விப்பட்டதே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியில் மக்கள், அந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில் மக்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இராவணன் வந்து இப்போ வந்து அசுரர்கள் அசுரர்களோட தலைவன் அப்படி இப்படின்னு சொன்னாலுமே கூட, இப்போ நீங்கள் தேவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம், அதாவது சிவனை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஆயிரம் தியாகங்கள் வளர்த்தி அதில் எண்ணெயை ஊற்றி நெய்யை ஊற்றி தியாகம் பண்ணி மனம் உருகி வேண்டி இப்படி தான் வந்து வரம் வேண்டுவாங்க, வரத்தை பெற்றிருப்பாங்க. பட் இராவணன் அதுக்கு நேர்மாறானவன். தன்னோட கடும் தவத்தால் சிவனை மிரட்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஐயோ இந்த மாதிரி ஒரு பக்தனா அப்படின்னு மிரண்டு போய் பயந்து கொடுப்பாரு வரம். அவர் கேட்டதை கொடுத்துடணும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியாக இராவணன் எல்லாருமே கெட்டவன் கெட்டவன் சொல்கிறீங்கல்ல, ராவணனுக்கு ஒரு சாபம் இருந்தது. அதாவது தன்னை பிடிக்காத பொண்ணை தீண்டனா இராவணன் பஸ்மம் ஆகிடுவான், எரிஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் இராவணன் அப்படி சாகவே இல்லை. அதில் எத்தனை நாள் வனவாசத்தில், ஐ மீன் எத்தனை நாள் எத்தனை நாளாக வந்து சீதையை களவாண்டு போயிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி சீதையை கூட்டும் போய் அசோகவனத்தில் சிறைப்பிடிச்சு வச்சுருந்தாலும் தன்னை பிடிக்காத பொண்ணை நிழல் கூட நெருங்காமல் இருந்தவர் தான் இராவணன். இன்றைக்கி வர்ற சின்ன சின்ன சீரியல் முத கொண்டு ராவணனை கெட்டவனாக காட்டுறதுக்காக பத்து தலைகளை பெருசாக போட்டு இந்த குழந்தைங்களை முத கொண்டு மிரட்டுறீங்க. ஆனால் அது பத்து தலை கிடையாது, பத்து கலை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் எதை எதில் சிறந்தவர் அப்படின்னு நான் சொல்கிறேன். கல்வி, இசை, வானசாஸ்திரம், அரசியல், இந்த மாதிரி பத்து கலையில் ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்குனவர் அவர். அதில் முக்கியமாக சொல்லப்போனால் வானசாஸ்திரம். சீதையை காப்பாற்ற போன, ஐ மீன் சண்டை போடணுன்னு பிளானில் போன ராமன் வந்து கல்லை வச்சு கட்டுறாரு அந்த கடலை கடந்து போகிறதுக்கு. பட் அந்த காலத்திலே சீதையை அவர் எப்படி கொண்டு போயிருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த காலத்திலே அவர் வந்து மயிர்பொறியோ இல்லை வானூர்தியோ வச்சுருந்ததா சொல்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க அவர் எந்த அளவுக்கு வானசாஸ்திரத்தில் வல்லவராக இருந்திருப்பார் இராவணன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாருமே மிகப்பெரிய தப்புலாம் செஞ்சுருக்காங்க. வாலியை வந்து ம நேருக்கு நேர் நின்று சாய்க்க முடியாத ராமன் மறைஞ்சு நின்று அம்பு விட்டு சாய்ச்சதா சொல்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான வார்த்தை கண்டிப்பாக எல்லாருமே சொல்லணும். வாலி இறந்ததை பற்றி ஒரு விஷயம். ஆக்சுவலாக அவர் என்னன்னாக்கா, யார் அது நம்மளை பின்னாடி வந்து குத்துறதுன்னு சொல்லிட்டு அந்த அம்பை பிடுங்கி பார்த்தாராம். அதில் ராம பானம், அதாவது ஒரு பானத்துக்குன்னு ஒருத்த ஒருத்தவங்க பேர் இருக்கும்ல, அதில் ராம ராமரோட பானம் தான் இது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் குத்துனது ராமனா அப்படின்னு கேட்டு செத்துதான். ஆக்சுவலாக அந்த அம்பு வந்து குத்தி அதனால் வாலி சாவலை. இவ்வளோ நீதி நெறி கொண்ட ராமனை நம்மளை பின்னாடி இருந்து சாதிச்சிட்டானா அப்படின்ற ஒரு மன உளைச்சலில் இறந்ததாக தான் சொல்ல சொல்லப்படுது. அதாவது அவ்வளோ நம்பிக்கை வச்ச ராமன் வந்து தன்னை மறைஞ்சிருந்து தாக்கிறதுனால அந்த வலி தாங்க முடியாமல் தான் வாலி இறந்ததாக சொல்கிறாங்க. இருந்தாலும் வாலியோட பையெல்லாம் சேர்ந்து தான் போயிட்டு வாலி மிகப்பெரிய வாலியோட பையன் மிகப்பெரிய பங்காற்றினாப்புல அந்த போரில். ஸோ இந்த மாதிரி என்ன தான் நீங்கள் ஆயிரம் நியாயம் ராமன் பக்கம் சொன்னாலும் என்னை பொறுத்த அளவுக்கு ராவணனே சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ that இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.